Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச பணியாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 75,000 வாகன அனுமதி பத்திரங்கள். தென்னிலங்கை அரசியலை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ள தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு. 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் இடம்பெற்ற இரு வேறு விபத்துக்களில் இருவர் உயிரிழப்பு. தரம் குறைந்த சவர்க்காரங்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கடும் வாகன நெரிசல். நாட்டிலுள்ள பல பாடசாலைகளுக்கு அடுத்த வாரம் முதல் விடுமுறை. ஆண் ஒருவருடன் விடுதியில் தங்கியிருந்த பெண் கொலை. யாழில் பெண்கள் குழந்தைகள் மீது ஈவிரக்கமின்றி தாக்குதல். நள்ளிரவில் அரங்கேறிய பயங்கரம். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த 5 வருடங்களாக அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சுமார் 75,000 வாகன அனுமதி பத்திரங்களின் இன்னும் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. இதுகுறித்து சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் நன்கொடையாளர் நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் குறித்த அனுமதி பத்திரங்களில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குவார் என அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட சம்பள விகிதங்கள் கிடைப்பதால் அவர்களுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுகின்றன. எதிர்நிலையில் அவர்களில் பெருமளவானோர் வாகனங்களை கொள்வனவு செய்வதாகவும் அல்லது அவர்களது நிதி தேவைகளுக்காக அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். வந்துவிட்டது தேர்தல், வழங்கப்படுகிறது வாக்குறுதி என இலங்கையின் தற்கால அரசியல் போக்கு மாறியுள்ளது. இதற்கு காரணம் இம்மாதம் 22ஆம் திகதி இலங்கையின் அரியாசனத்தில் அமரப்போகும் அந்த தலைவர் யார் என்பதை தீர்மானிக்கும் போட்டியிடலின் ஒரு அங்கம், அதுவே இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல். இவ்வளவு காலமும் மனதுக்குள் அடக்கி வைத்திருந்த திட்டங்களை மேடையிலே அறிவிப்போம், அதன் பின்னரே செயற்படுத்துவோம் என எதிர்பார்த்து காத்திருந்த அரசியல் தலைமைகளுக்கு அந்த காலம் வந்துவிட்டது. அவை அனைத்தும் நடைமுறையாகின்றதா என செப்டம்பர் 22ஆம் திகதியிலிருந்து ஆரம்பமாகும் அடுத்த 5 வருட ஆட்சி முடிவிலே பதில் கூற முடியும். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சிறுபான்மையினரின் வாக்குப்பலம் என்பதை பெரும்பான்மை அரசியல் தலைமைகளுக்கு ஒரு சிறந்த துருப்புச்சீட்டு. அதற்கான ஆதரவை பெற்றுக்கொள்ள அவர்கள் கொண்டுள்ள நகர்வுகள் வித்தியாசமாகவும் அமைகின்றது. ஆனால் இலங்கையின் மிக முக்கிய சிறுபான்மையின் கட்சியான தமிழரசு கட்சி தனது நிலைப்பாட்டை அறிவித்தும் அது இறுதி முடிவா என சில கேள்விகள் எழுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்தார். ஆனால் அவர் சார்ந்த ஒரு சில தலைமைகளை தவிர முக்கிய கட்சி பிரதிநிதிகள் ஒருவரும் சுமந்திரனின் தீர்மானமே தமிழரசு கட்சியின் தீர்மானம் எனவும் சுமந்திரனின் கருத்துக்கே ஆதரவு என்றும் வெளிப்படையாக கருத்தை வெளியிடவில்லை.
உட்கட்சி மோதல்களின் தலைமை பதவிக்கு நெருக்கடியை கொடுத்திருந்தாலும் இலங்கையின் அரசியல் போக்கை மாற்றக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலும் தொடர்வது தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை சிதறடிக்கும் என விமர்சனங்களும் எழுந்துவிட்டன. எதிர்வரும் 15 நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெட்டுப்புள்ளிகளை வெளியிடும் நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்து தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 2023 2024 ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள் அண்மையில் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயம். கிளிநொச்சியில் இடம்பெற்ற இருவேறு வீதி விபத்துக்களில் 2 பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி A9 வீதியின் பரந்தன் பகுதியில் நேற்றிரவு வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிளில் மற்றொரு மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த சகோதரர்களில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றைய சகோதரன் காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது உருத்திரபுரத்தைச் சேர்ந்த வைகுந்தவாசன் குமணன் என்பவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற மற்றொரு வீதி விபத்திலும் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து உருத்திரபுரம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியின் அருகிலுள்ள வாய்க்கால் ஒன்றுக்குள் விழுந்து குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது சந்திரசேகரம் புவனேஸ்வரன் என்பவரை உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இரு சடலங்களும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்துக்கள் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சவர்க்காரங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயமாக்குவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் TI Uduwara தெரிவித்துள்ளார். இலங்கை தர நிர்ணய பணியகத்தில் பரிந்துரைகளின்படி இலங்கை சந்தையில் விற்பனைக்கு கிடைக்கும் சவர்க்காரங்களின் TFM பெறுமதி 78 இருக்க வேண்டும். எவ்வாறாயினும் நாட்டிலுள்ள பிரதான சவர்க்கார உற்பத்தி நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட குழந்தைகளின் சவர்க்காரம் நுகர்வோர் விவகார அதிகார சபை பரிசோதித்த போது அதன் TFM பெறுமதி 63 என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிறுவனமும் ஏனைய நிறுவனங்களும் நிர்ணயிக்கப்பட்ட TFM பெறுமதியுடன் சவர்க்கார உற்பத்தி செய்கின்றனவா என்பதை அவ்வப்போது பரிசோதிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. குழந்தையின் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் குறைந்த TFM மதிப்புடைய சவர்க்காரம் தயாரித்ததாக நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிறுவனத்தின் உற்பத்திக்கு நீதிமன்றம் தடை விதிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தெற்கு அதிவேக வீதியின் பாரவுறுதி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதன் காரணமாக இன்று காலை முதல் குறித்த வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பென்னதுவ மற்றும் இமதுவ ஆகிய பிரதேசங்களுக்கு இடையிலான 95வது கிலோமீட்டர் மைல்கல் பகுதிக்கு அருகில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பாரவுறுதியின் டயர் வெடித்தமையினால் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணிக்கும் கனரக வாகனங்கள் மாற்று வழியினை பயன்படுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 20ஆம் திகதி விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக ஊவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் காமினி மஹிந்தபால ஜோபியஸ் தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களாக தெரிவு செய்யப்பட்ட பதுளை மாவட்ட பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 13ஆம் திகதி முதல் விடுமுறை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் பதுளை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட பதுளை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் பதுளை விசாகா பெண்கள் உயர்தர பாடசாலை ஆகியன இம்மாதம் 13ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமந்துழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சேரங்கடை பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய பெண்ணொருவர் ஆவார். கொலை செய்த சந்தேக நபருடன் குறித்த பெண் அமந்துழுவ பகுதியில் விடுதி அறையொன்றில் தங்கியிருந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலும் கொலையினை செய்த சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கணவத்தை பகுதியில் நேற்றிரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடாத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் சம்பவம் அடுத்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் உறவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவன ஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில், அறுவர் கொண்ட கும்பல் வன்முறைக்காக வந்து இருவர் வெளியே நின்ற நிலையில் நால்வர் கொண்ட கும்பல் உள்ளே வந்து எனது 5 வயது மகளின் வயிற்றில் தாக்கியதாகவும் அவர் கூறினார். எனது சகோதரி பிள்ளைக்கு பாலூட்டி கொண்டு இருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடாத்தியதுடன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதிக்கப்பட்ட எனது சகோதரன் மீதும் தாக்குதல் நடாத்தினர். எனது மகனான சிறுவனது தொண்டையை பிடித்து திருகியதோடு அட்டகாசம் செய்ததுடன் வேலியின் தகர மற்றும் கதிர் என்பவற்றை உடைத்தனர். சம்பவத்தில் பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது தாக்குதலுக்குள்ளான எனது சகோதரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எமக்கு இந்த அநீதி இழைத்தவர்களை வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்ய வேண்டும் என தெரிவித்த பெண் போலீசார் நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமக்கான நீதியை பெற மேல் அதிகாரிகளை நாட வேண்டியிருக்கும் எனவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.